நம்மளுடைய இந்த பரந்த இந்தியாவில் பல்வேறு விசித்திரமான சம்பவங்களும் விசித்திரமான இடங்களும் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு இடத்த தான் பார்க்க போகிறோம். அதாவது பகையாலையும் போராலையும் இயற்கை சீற்றத்தாலையும் அழிஞ்ச அரண்மனைகளை பார்த்துருப்போம். ஆனால் இடியால் மட்டுமே அழிந்து கொண்டிருக்கின்ற ஒரு அரண்மனையை தான் நம்ம இப்போ நம்மளோட இந்த இந்தியாவில் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ராஞ்சியில் இருந்து பதினெட்டு கிலோமீட்டரில் பித்தோனியா அப்படின்ற கிராமம் இருக்குது. இந்த பகுதியை ஆண்டவர் தான் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ராஜா ஜெகத்பால் சிங் அப்படின்றவர். இவர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த பகுதியை ஆண்ட ஒரு மன்னர். இவருக்கும் இவர் தான் இந்த அரண்மனையை கட்டினவர். இந்த அரண்மனை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருநூறு ரூம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த காலத்தில் இரநூறு ரூம் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இவர் இந்த பகுதியை ஆட்சி செஞ்சுருக்காரு. கிட்டத்தட்ட இவர் வந்து இந்த இடத்த வந்து நல்ல செல்வ செழிப்பான வர்த்தகம் நிறைஞ்ச பகுதியை வச்சு ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. இவரும் இவருக்கு அப்புறமும் இருந்தவங்களும். ஆனால் இவர் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் நடந்த சிப்பாய் கழகத்தில் பிரிட்டிஷாருக்கு வந்து இவர் பயங்கரமாக ஹெல்ப் பண்ணியிருக்கார். இவர் வந்து பிரிட்டிஷாருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு ராஜாவாக இருந்திருக்காரு. இது வந்து இந்த பகுதி மக்களுக்கு வந்து பிடிக்கல. அவர் வந்து அவங்களோட பேச்சை கேட்டுட்டு, அதாவது ஆங்கிலோட பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்க மேலே வந்து பார்த்திங்கன்னா நிறையா வரிகளை போடுறதும் ஆங்கிலேயருக்கு சப்போர்ட்டாகவே செயல்படுறதுமா இவங்க வந்து நிறைய நடந்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி இவங்க செய் இவர் செஞ்சுக்கிட்டு இருந்த ஒவ்வொரு செயல்கள் காரணமாகவும் இந்த பகுதி மக்கள் இவரையும் ஆங்கிலேயர்களையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்திலேயே வந்து பயங்கரமாக வந்து எதிர்த்து போராட்டம் பயங்கரமாக நடந்திருக்கு. இந்த போராட்டத்தில் ரொம்ப மெயினாக இருந்தவர் வந்து பார்த்திங்கன்னா தாக்கூர் விஸ்வநாத் சஹாதியா அப்படின்றவர் தான். இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த போராட்ட குழுவோட தலைவராகவும் இந்த பகுதியில் ஆங்கிலேயரை எதிர்த்து போராட்டம் செஞ்ச ஒரு மிகப்பெரிய போராட்ட வீரராகவும் அப்படின்றதான் நம்ம இவரை பார்க்குறோம். இப்படி இருந்த இவரை வந்து சில பல செயல்கள் மூலயமா வந்து இந்த சிங், அதாவது ஜெகத்பால் சிங் அப்படின்ற மன்னர் வந்து பிடிச்சி ஆங்கிலேயர்கிட்ட கொடுத்துட்றாரு. இதன் காரணமாக வந்து ஆங்கிலேயர் வந்து என்ன பண்ணுறாங்க, இவருக்கு மரண தண்டனை விதிச்சுறாங்க. இதே ஏரியா இதே பகுதியில் வந்து இவருக்கு வந்து ஜெகத்பால் சிங் வந்து மரண தண்டனை விதிக்கிறதுக்கு உதவி செஞ்ச காரணத்தினால அந்த கோபத்தில் என்ன தாகூர் விஸ்வநாத் என்ன செய்கிறாருன்னா, என்னையும் இந்த மக்களையும் அழிக்கக்கூடிய முக்கியமாக காரணம் முக்கிய காரணமாக இருந்த இவரோட சாம்ராஜ்யமும் இவரோட அரண்மனையும் இடியால் மட்டுமே அழிந்து போகட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவர் இறந்து போகிறாரு. அதே மாதிரி நம்ம தாகூர் விஸ்வநாத் கொடுத்த சாபமோ என்னமோ தெரியல, ஒவ்வொரு வருஷமும் வர்ற மழையில் க மழை நேரத்தில் ஏற்படுற இடியால் மட்டுமே இந்த பகுதி வந்து இருக்கிற இந்த அரண்மனை அழிஞ்சிக்கிட்டே போகுது. ஆனால் அறிவியல் ஆராய்ச்சியின் மூலமாக நம்ம அறிவியலாளர்கள் ஏன் இந்த கோட்டையில் வந்து பயங்கரமாக இடி விழுந்து அழியுது, இந்த கோட்டை வந்து இடிஞ்சு போகுது அப்படின்ற ரிஸ் இதுக்கு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப உயரமான மரங்கள் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இது வந்து மலைகள் பக்கத்தில் இருக்குது. அதனால தான் இந்த கோட்டையில் இடி விழுகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் இருக்கிற மலைகளில் இரும்பு தாதுக்கள் அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால தான் இந்த கோட்டையில் அதிகமாக இடி விழுகுதுன்னு சொல்லி நம்ம சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் இந்த பகுதி மக்கள் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இப்போயே இந்த மலையில் இரும்புத்தாது இவ்வளோ அதிகமாக இருக்குது, அப்போனா இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி இதில் எவ்வளோ இரும்புத்தாது இருந்திருக்கும், அப்போல்லாம் ஏன் இந்த கோட்டையில் இடி விழுகலை அப்படின்றதான் இங்கே கேட்கப்படக்கூடிய முக்கியமான கேள்விக்குறியாக இருக்குது. இந்த வீடியோ பற்றின கமெண்ட்டை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.